இருபத்தஞ்சு வயசுக்கு நல்ல சம்பளத்தை செட்டில் ஆன மாதிரி யோசிங்க. செட்டில் ஆகி என்ன பண்ண போறீங்க? செட்டில் ஆனால் அதிகபட்சம் ஒரு ஒரு ஆறு மாதம் நீங்கள் நினச்சினா அதுக்கப்புறம் எங்கேஜிங்காக இருக்கணும்ல. வாழ்க்கை கற்றுக்கிறதுலையும் கற்றுக்கிட்டு போகிறது தான் வாழ்க்கை இருக்குது. வாழ்க்கை நின்று ரசிச்சிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ஸ்லோ மோஷன்லாம் போகும். நின்று நிதானமாக வாழுங்க. நம்ம அனுபவத்தை நம்ம தான் சேகரிக்கணும். தயங்காமல் அனுபவத்தை சேகரிங்க. பயப்படாதீங்க வாழ்க்கையை பார்த்து. வேகமாக போய்
கிடைக்கும். ஆசைப்படாததெல்லாம் கிடைக்காது. அது உங்கள் ஆசையோட ஆழத்தையும் வீரத்தையும் வீரியத்தையும் பொறுத்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசைப்படாமல் உங்களுக்கு ஒன்று கிடைச்சதுன்னா அதோட அருமையும் தெரியாது. அது போட்டு உடச்சிருவோம். அது அது என்ன மாதிரின்னு தெரியாமல் அதை போட்டு உடச்சிருவோம்னு நினைக்கிறேன். ஆசை இருக்கணும். அதை விட தொழில் மேலே தீரா காதல் இருக்கணும்னு நினைக்கிறேன். காதல் பல்கி பெருகணும்னு ஆசைப்படுறேன். உங்கள் ஆசையோட ரியாக்ஷன் தான் மற்றதெல்லாம் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கிடைக்க லைஃப்பில் கிடைக்குது.
என்ன சார் நீங்க பத்து கிலோ குறைக்கணும் குறைச்சிங்க, பத்து கிலோ ஏத்திங்க, அப்படி கிடையவே கிடையாது. எல்லாரும் மாதிரி நானும் மனுஷன் தான், எனக்கு ரொம்ப கஷ்டம் தான் அது பண்றது. இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது கிலோ வரைக்கும் நான் எனக்கே கணக்குல அந்த மாதிரி நான் குறைஞ்சிருக்கேன். எல்லாத்துலயுமே வந்து ஒரு டார்க் டனல்ல இருக்கும்போது அங்க ஒரு ஒளி தூரமா தெரியும். ஃபெயிலியர் வந்து இதயத்துக்கு போக விடாதீங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது வந்து தலைக்கு ஏற விடாதீங்க. Okay, let me try something else. நம்ம ட்ரை பண்றோம். என்னோட ட்ரீம் வந்து ஏதோ புதுசா பண்ணோம். I'm not God.
கேட்குறீங்க, ஐ மீன் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆக்சுவலி I'm telling, அதில் எந்த கஷ்டமே கிடையாது. Any time it's just you know you just love your work, you just live your dream. So matter.
முதல்ல நடிக்க ஆரம்பிக்கும் போது அப்படிதான் கேட்டாங்க, எப்பா நல்லா போயிட்டு இருக்கு vijay டிவி, எதுக்குப்பா உனக்கு, நீ பார்த்துருந்துக்க, ஹீரோனா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு புதுசா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது எல்லாருமே கேட்குற கேள்விதான் மாஸ்டர். இங்க அது ஈஸியா கேட்டுருவாங்க, உனக்கு ஏன்பா இந்த வேலை, நீ இப்படியே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. அது தெரியல, சில மனசு மட்டும் அப்படியே இருக்கணும்னு தோணாது, இதை தாண்டி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு தோணும். அதுவே ஃபர்ஸ்ட் சக்சஸ் தான் நினைக்கிறேன்.
உங்க மேல ஒரு நெகட்டிவ்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இதுதான் வரும், இவ்வளவுதான் வரும், இதுதான் பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியும்னு. அதை புஷ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க.
சென்னை அன்பு, அன்பு தானே எல்லாமே. நமக்கு அன்பு தராங்களா, நம்ம டபுளா அன்பு திருப்பி தருவோம். நமக்கு வெறுப்பு தராங்களா, நம்ம அன்பையே திருப்பி தருவோம். நம்ம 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 நிம்மதியா இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் அது. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது நடக்கும்.
ஜிஆர்டியில் வந்து உங்கள் எல்லாரும் கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணி எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. யூத் தெளிவாக இருந்தால் தான் எல்லாருக்குமே நல்லது. அது நான் ரொம்ப எல்லா இடங்கள்லையும் நான் சொல்லுவேன், ஆஹ் எது இழந்த அப்புறம் தான் அதோடைய மதிப்பு புரியும். எது நம்ம விட்டு போதோ, எது நம்மளை கடந்து போதோ, அதுக்கப்புறம் தான் அதோடைய மதிப்பு நமக்கு தெரியும். அந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து, நான் வளரும் போது எங்கள் அப்பாவை மதிச்சேனோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு பையனை நான் வளர்க்கும் போது தான் எங்கள் அப்பா மேலே எனக்கு மரியாதை அதிகமாகுது.
So college படிக்கும் போது எனக்கு அதோட அருமை தெரியல. ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், காலேஜ்லேருந்து வந்தது நான் வேலையில் வேலை செய்யும் போது தான் காலேஜோட அருமை தெரியுது எனக்கு. It's wonderful place to be. It's the best time of your life. Just enjoy it, just enjoy it. Have friends, have fun. This is the best part of your life. You will never get it elsewhere. இந்த கம்ஃபர்ட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அது ஒன்று மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். Live on this moment. என்னுடைய சன் அஞ்சு வயசு பையன், ஆறு என் பையன், அவன்கிட்ட இருந்து ஒரு பெரிய லெசன், லைஃபோட லெசன் நான் கற்றுக்கிட்டேன். அவர் ஜூ போகணும், அனிமல்ஸ் பார்க்கணும் அப்படின்னு கேட்டார். நான் வந்து I told him, நாளைக்கு கூட்டு போகிறேன்டா, கண்டிப்பாக கூட்டு போகிறேன். I told, ஏன் நாளைக்கு? நீ இப்போ சும்மா தான் இருக்க, நான் சும்மா இருக்கேன், ஜூ அங்கே தான் இருக்குது, ஏன் இப்போ போகலான்னு கேட்குறான். கரெக்டான கேள்வி அவன் கேட்டது. ஏன் நாளைக்கு போனோம்? இப்போ செய்யணும், நல்லது செய்யணும்னு நினச்சா உடனே செய் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். ஸோ என்னுடைய அந்த ஒரு விஷயத்தை பாஸ் ஆன் பண்ணோன்னு. Live this moment, now is the new future, enjoy.
உண்மையா ஒருத்தரை வெறுக்க தெரியும், பொய்யா ஒருத்தரை நேசிக்கவே தெரியாது. என் மூஞ்ச காட்டி அன்பா இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனாலதான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள். எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. அப்புறம் நீங்க யாருக்காக என்ன சாதிப்பீங்க, யாரை சந்தோஷப்படுத்துவீங்க? கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். இது யார் சொன்ன லைன்ஸ்ன்னு தெரியல, பட் நான் என் லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அது என்னன்னா, உசுப்பேத்திரம் கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்திரம் கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு வேணாம் நண்பா.
அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று நம்பி அறிவிழந்து தடுமாற்றம் அடைய வேண்டாம். எவர் சொன்ன சொல்லானாலும் அதனை உன் பகுத்தறிவால் எண்ணி பார்ப்பாய்.
ஒயிட் அம்பாசிடர்ல கார் ஃபாஸ்டா வந்து நின்னது. டோர் திறந்து அந்த ப்ரொடியூசர் கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கிட்டு எடுத்த உடனே, என்னடா நீ என்ன பெரிய பெரிய இதா, பெரிய ஆர்டிஸ்டா, பெரிய ஹீரோவா, இப்போதான் வந்திருக்க, நாலஞ்சு படம் பண்ணிருக்க, என்ன படம் கொடுக்கலன்னா மேக்கப் போட மாட்டியா? ஆ? உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கேன்டா, ரோட்ல அலையண்டா நீங்கெல்லாம், கேரக்டர் கிடையாது, ஒண்ணு கிடையாது, போடா. நான் வந்து என்னங்க நீங்க தானே சொன்னீங்க, அதனால நிக்கிறேன் சொன்னா வீட்டுக்கு போ, கேரக்டர் கிடையாது. சரி ஓகே கார் கொடுங்க, கார்லயே போறேன் சொன்னா கார் எல்லாம் கிடையாது, அதுக்கு நீ வாடகை கொடுக்கணும், நடந்தே போடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளவு அவமானப்படுத்தாருன்னு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அப்படியே நடந்து வர்ற என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கார்ல வந்து கால் மேல கால் போட்டு உக்காந்து இதே ஏவிஎம் ஸ்டோர்ல அதே ஃப்ளோர்ல வந்து போகலைன்னு சொன்னா நான் ரஜினிகாந்த் இல்லை. இத்தாலியன் ஃபியட் வண்டி நாலே கால் லட்சத்துக்கு வாங்கினேன். ஒயிட் ஒன் வண்டி வாங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு eight o'clock eight thirty விடுறா வண்டியை ஏவிஎம். அதே ஃப்ளோர் அந்த ப்ரொடியூசர் வண்டி எங்க கார் எங்க அம்பாசிடர் நிக்க வந்ததோ அதே அங்கேயே அந்த வண்டி நிக்க வச்சு கீழே இறங்கி ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் வண்டி சும்மா வண்டி மேல கை வச்சுக்கிட்டு ரெண்டு சிகரெட் எல்லாம் வந்து அங்கே வந்து கம்ப்ளீட்லி ஒரு யாரோ கவர்னர் வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா கம்ப்ளீட் அந்த கேப் கீப்பு திஸ்டிக்கெல்லாம் வந்த உடனே யாரோ வந்துட்டாங்கன்னு சொல்லி பார்த்தா நாம வந்து தம்மெல்லாம் அடிச்சுட்டு எல்லா இடத்த பார்த்து எடு கேபி சார் ஆழ்வார்.
வாழ்க்கை என்றைக்குமே எப்போ நிறைவாகுதுன்னா, என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்ன சக்ஸஸ் வந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம் தான் நான் என்றைக்குமே ஃபாலோ பண்ணுவேன். உயிர் இருக்கா இல்லையா? அப்போ அது இருக்குன்னா இன்னும் நம்மளுக்கு கடவுள் டைம் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். அது போக போகுதுன்ற நேரத்தில் மட்டும்தான் நம்ம கவலை பண்ணோம், ஐயோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லையேன்னு. அதான்.
பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன். பப்ளிசிட்டி, எஸ், ஒரு படத்துக்கு பப்ளிசிட்டி அவசியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதையும் மீறி ஒரு லைஃப் இருக்குது, அதையும் மீறி ஒரு வாழ்க்கை இருக்குது. ஸோ ஃபேன்ஸுக்கு நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், please don't waste your time. நேரத்தை வீணாக்காதீங்க. Because அந்த டைம் is precious. அந்த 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 வயசு இருக்கிறப்ப, அந்த வாலிபம் இருக்கிறப்ப make use of it. Don't waste your time. I I just love my fans. In fact நான் கொடுத்த ஃப்ளாப்ஸ் வேறு யாராவது கொடுத்துருந்தா இந்நேரம் காணாமல் போயிருப்பாங்க. பட் என்றைக்கும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்றப்ப நீங்கள் எல்லாரும் வரீங்க, ஒரு ஒரு நம்பிக்கையோடு வரீங்க. All because of my fans. அவங்க கொடுக்குற